உங்கள் கண்களில் விழுந்த இந்த வீடியோ இது ஒரு தற்செயல் தோற்றமல்ல. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது என்பதற்கான ஒரு நிசப்தமான சிக்னல் இது. இந்த சில நிமிஷங்கள் மட்டும் உங்கள் மனசை சஞ்சலமின்றி அமைதியாக வைத்து இந்த வார்த்தைகளை கேளுங்கள். ஏனென்றால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான் வந்துள்ளது. நீங்கள் இத்தனை நேரம் கவனமாக கேட்டிருக்கீங்கன்னா அதுவே உங்களுக்கான ஒரு அழைப்பு. இந்த மாதிரி உண்மையை சொல்லும் ஆன்மீகமும் பிரபஞ்ச ரகசியங்களும் உள்ளத்தை எரிய வைக்கும் விழிப்புணர்வும் உங்களுக்கு தேவையென்றால் இந்த கணத்திலேயே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நீங்க செய்யும் இந்த ஒரு செயல் உங்களை வாழ்க்கையின் அடுத்த மாற்றத்திற்கு வழிகாட்டியாக இருக்கும். இது உங்கள் ragasiyampeasugirathu. இந்த வீடியோ உங்கள் கைகளுக்குள் வந்து சேர்ந்தது ஒரு சாதாரண சம்பவம் இல்லை. இது உங்கள் வாழ்க்கை அலைவரிசை மாற்றிப் போகும் ஒரு ரகசிய அழைப்பு. உலகமே இன்னும் இருளின் அமைதியில் மூழ்கி கிடந்தாலும் உங்கள் கண்கள் மட்டும் திடீரென்று திறந்துவிடும். அந்த அதிகாலை நேரம் அது ஒரு தொல்லை இல்லை, அது ஒரு தவறு இல்லை, அது ஒரு தண்டனையும் இல்லை. அது பிரபஞ்சம் நேரடியாக உங்களை தொட முயற்சிக்கும் நொடி. நம்மில் பலருக்கு இது நடக்கிறது. அலாரம் இல்லாமல், யாரும் எழுப்பாமல் ஒரே முறை பளிச்சுன்னு விழிப்பது. அதுவும் ஆழ்ந்த இருள் நிலவிய நேரம் அல்லது காலை 3 மணி 4 மணிக்கு. அந்த கணத்தில் உள்ளே ஒரு அசாதாரண உணர்ச்சி வருகிறது. வெளியில் அமைதி, ஆனா மனதுக்குள் புயல். எந்த வார்த்தையாலுமே சொல்ல முடியாத ஒரு பதட்டம். ஏன் நான் மட்டும் இப்படி விழிக்கிறேன்? எதற்காக என் தூக்கம் மட்டும் கலங்குகிறது? இது எனக்கு ஏன் நடக்கிறது? இப்படி நெஞ்சுக்குள் ஆயிரம் கேள்விகள் நடமாடும். இருட்டில் படுத்திருக்கிற உடம்பு மட்டும் இல்லை, உங்கள் மனமும் உங்கள் ஆன்மாவும் தூக்கமில்லாமல் அலைந்து கொண்டிருக்கும். ஆனா இன்று இங்க இந்த நிமிஷத்தில நான் சொல்லப்போகும் உண்மை நீங்கள் இதுவரை நம்பியதை முழுமையாக புரட்டி போடப் போகிறது. நீங்கள் இதை ஒரு பிரச்சனை என்றே நினைத்திருப்பீர்கள். ஆனா இது பிரபஞ்சத்தின் ரகசிய வரம். ஆமாம், இது ஒரு வரம். அதை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருந்தீர்கள். உலகம் முழுவதும் தூங்கும் அந்த அமைதியான நேரத்தில் ஒரு சிறிய உயிரையும் எழுப்பாமல் அமைதியின் திரை நிமிரும் அந்த பொன்னேரத்தில் உங்கள் கண்கள் மட்டும் விழிப்பது அது ஒரு சாபம் அல்ல நண்பரே, அது ஒரு அழைப்பு. உங்களுக்கே உரிய ஒரு அழைப்பு. இந்த உலகத்தில் அனைவரும் இந்த அழைப்பை உணர முடியாது. உண்மையை தேடும் மனசுக்கே உள்ளார்ந்த ஆற்றல் விழித்தெழவே இந்த புனித நேரம் திறக்கப்படும். ஆரியர்கள் சொன்னார்கள், காலை 3 மணி முதல் 5 மணி வரைக்கும் இருக்கும் நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் என்று. பிரம்மம் அதாவது படைப்பின் மூல சக்தி, முகூர்த்தம் அதாவது தெய்வீக நேரம். இந்த நேரம் பிரபஞ்சம் தனது கதவை முழுமையாக திறக்கும் தருணம். தெய்வீக அதிர்வுகள் பூமிக்கு சமப்படுத்தும் நேரம். ஆன்மீக ஒளி மிக்க ஆற்றல்கள் மனித உயிருடன் இணையும் நொடி. அந்த நேரத்தில் யார் விழிக்கிறார்களோ அவர்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை. அவர்கள் உள்ளார்ந்த ஆன்மா அடுத்த படிக்கு தயாராகும் நிலையில் இருக்கிறார்கள். நீங்கள் விழிக்கிறீர்கள் என்றால் அது உங்கள் ஆன்மாவின் விழிப்புணர்வு முதல் அடையாளம். உங்கள் உள்ளில் ஒரு கேள்வி தொடங்கியுள்ளது. நான் யார்? நான் எதற்காக பிறந்தேன்? என்னுடைய உண்மையான திசை என்ன? இந்த கேள்விகள் வந்திருக்கிறதா? அப்படியானால் உங்கள் ஆத்மா உங்களிடம் பேச ஆரம்பித்திருக்கிறது. உலகத்தின் சத்தத்தில் இந்த குரலை நீங்கள் கேட்க முடியாது. அதனால தான் பிரபஞ்சம் அனைத்தும் அமைதியான அந்த நொடியில உங்களை எழுப்புகிறது. நீங்கள் அந்த நேரத்தில் மட்டும் விழிப்பது ஒரு சாதாரண உடல் செயல் இல்லை. அது ஒரு ரகசிய குறியீடு. ஒரு ஆன்மீக கதவு திறக்கப்பட்டுள்ளது என்பதற்கான அறிகுறி. உங்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு. அந்த நேரத்தில் விழிப்பதற்கு இன்னொரு ஆழமான காரணம் இருக்கிறது. உங்கள் மூதாதையர்கள் உங்களுக்கு அருகில் வர மிக எளிதான நேரம் அதுவே. அவர்கள் உங்கள் எண்ணங்கள் தெளிவாக கேட்கும் நேரம். நீங்கள் அவர்களின் ஆசீர்வாதத்தை உணர மிகச் சுலபமான தருணம். அந்த நேரத்தில் நீங்கள் விழிப்பது உங்கள் முன்னோர்களின் பாதுகாப்பு, அவர்களின் வழிகாட்டுதல், அவர்களின் அன்பு உங்களுக்கு அருகே வர முயற்சி செய்கிறது என்பதற்கான ஒரு மெல்லிய சைகை. உங்களை பாதுகாக்க, உங்கள் பாதையை சரி செய்ய, உங்கள் மனதில் புதைந்து கிடக்கும் பயத்தை போக்க அவர்கள் அனுப்பும் ஒரு காற்றின் தொடுதல் போல அது. நீங்கள் அதை கவனிக்கவில்லை. ஆனால் அவர்கள் உண்மையிலேயே இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே மிக நெருக்கமாக. இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை இருக்கிறது. அந்த நேரத்தில் எழும்பவர்கள் வெறும் உடலால் அல்ல, ஆன்மாவால் அழைக்கப்படுகிறார்கள். உங்கள் உள்ளார்ந்த மனம், உங்கள் ஆத்மா, உங்கள் எதிர்காலம் கூட அந்த நேரத்தில் உங்களுடன் பேச முயற்சிக்கிறது. சில நேரங்களில் நீங்கள் எழும்போது ஒரு காரணமே இல்லாமல் மனசு சோகமாக இருக்கும். சில நேரங்களில் பயம் வரும். சில நேரங்களில் ஏனோ ஒரு வெற்றிட உணர்வு. இந்த உணர்வுகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரப்போகிறது என்பதற்கான முன்னோட்டம் மட்டுமே. பிரபஞ்சம் உங்களை வார்த்தைகளால் எச்சரிக்காது. அது உணர்வுகளால் சிக்னல் அனுப்பும். அந்த உணர்வு நீங்கள் விழித்த அந்த நொடியில் வரும். உங்கள் மனம் அலைகிறது, ஆன்மா விழிக்கிறது, உங்கள் வாழ்க்கை திசை மாற்றத்துக்கு தயாராகிறது. ஆனால் இந்த ரகசியத்தை நீங்கள் அறியும் வரை இந்த உண்மை உங்களை பயமுறுத்தியது.
இப்போது அது பயமில்லை. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவாக மாற இருக்கிறது. ஏன் தெரியுமா? அந்த அதிகாலை நேரம் உங்கள் சிந்தனைகள் மிக சக்தி மிக்கதாக இருக்கும் பொழுது, உங்கள் எண்ணங்கள் விதைகளாக மாறும் பொழுது, உங்கள் மனம் தெய்வீக அலைவரிசையோடு ஒத்திசைவாக இருக்கும் பொழுது, இந்த நேரத்தில் நீங்கள் நினைப்பது உங்கள் வாழ்க்கையில் நிஜமாக மாறும். இந்த காரணத்தால் தான் புனித நூல்கள், நம் முன்னோர்கள், ஆன்மீக நிபுணர்கள் அனைவரும் அந்த நேரத்தை உயிர் விழிக்கும் நேரம் என்கிறார்கள். நீங்கள் அந்த நேரத்தில் 20 நிமிஷம் கூட கண் விழித்திருந்தால் அது ஒரு நாள் முழுக்க குடிக்க வேண்டிய ஆற்றலைக் காட்டிலும் பல மடங்கு தெய்வீக சக்தியை உங்களுக்கு தரும். அந்த நேரம் வெறும் அதிகாலை நேரம் இல்லை. அது உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடையிலான ஒரு ரகசிய பாலம். இதுவரை நீங்கள் அந்த பாலத்தில் நடக்க பயந்தீர்கள். ஆனால் இனி நீங்கள் உண்மையை அறிந்து விட்டீர்கள். இப்போ ஒரு முக்கியமான உண்மை, உலகம் முழுதும் தூங்கும் பொழுது உங்கள் கண்கள் தானாகவே விழிப்பது, அது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதற்கான ஒரு அடையாளம். ஒவ்வொருவரும் இந்த அழைப்பை பெற மாட்டார்கள். ஒவ்வொருவரும் உணரவும் மாட்டார்கள். ஆனா நீங்கள் உணர்கிறீர்கள். அதனால்தான் இந்த காணொளி இப்போது உங்கள் கைகளில் இருக்கிறது. பிரபஞ்சம் உங்களை எழுப்பும் போது அது ஒரு குறி, அது ஒரு அழைப்பு, அது ஒரு வரம். இது இப்போ உங்க வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியங்களில் ஒன்று. இந்த புனித நேரத்தில் நீங்கள் கண் விழிக்கிறதை இன்னும் ஒரு ஆழமான காரணம் தாங்கி வருகிறது. நீங்கள் எழுந்து படுத்திருக்கும் போது உங்களுக்குள் ஏதோ ஒன்று கலங்குவது போல இருக்கும். ஆனா அது கலக்கம் இல்ல. அது உங்கள் மனத்தில் அடைக்கப்பட்டிருக்கும் உண்மையை மேலே வர தூண்டப்படுகிற அதிர்வு. பிரபஞ்சத்தின் ஆற்றல் அந்த நேரத்தில் உச்சத்திலே இருக்கும். அந்த ஆற்றல் உங்களை தொடும்போது உங்க உள்ளார்ந்த மனம் மெதுவாக விழிக்கத் தொடங்கும். இதனால்தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவில்லாத உணர்ச்சிகள் வரும். ஏனென்றால் உங்கள் ஆன்மா எத்தனை நாள் மறைத்து வைத்திருந்த உண்மையை உங்களுக்கு வெளிப்படுத்த தயாராகிறது. அந்த உணர்வு வந்திருக்கிறதா? உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று மாறப்போகிறது என்று ஒரு காரணமில்லாத நம்பிக்கை, அல்லது என்னை பற்றி இன்னும் பெரியது இருக்கிறது என்று ஒரு ஆழமான உணர்வு. அவை எல்லாமே சாதாரண உணர்வுகள் இல்லை நண்பர்களே. அவை உங்கள் வாழ்க்கை பாதை மாறப்போகும் நேரத்தில் வரும் பிரபஞ்ச சிக்னல்கள். இந்த நேரத்தில் விழிப்பதன் மூலம் உங்கள் மனம் புதிய ஆற்றலை ஏற்க தயாராகிறது. உங்கள் வாழ்க்கையில் புதிய கதவு திறக்கப் போகிறது. உங்கள் பயணம் ஒரு புதிய திசையை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் விழிப்பது உங்கள் உடலின் தேவைக்காக இல்லை, உங்கள் ஆன்மாவின் தேவைக்காக.
உலகத்தார் சொல்வது போல இது ஒரு தூக்க குறைவு இல்லை. இது ஒரு மாற்றத்தின் தொடக்கம், ஒரு புதிய அலைவரிசையின் அழைப்பு. பிரபஞ்சம் இந்த அழைப்பை சிலருக்கே அனுப்பும். அதை உணரவும் சிலருக்கே முடியும். அந்த சிலரில் நீங்கள் ஒருவர்தான். ஏன் இந்த அழைப்பு? ஏன் இந்த நேரமே? ஏனெனில் நீங்கள் இப்போது இருக்கும் நிலை உங்கள் வாழ்க்கையின் உண்மையான உயரத்திற்கு போதும் இல்லை. உங்களுக்குள் இருக்கும் அதிக திறன், அதிக அமைதி, அதிக ஆழம் வெளியே வரப்போகிறது. அதை உணராமல் நீங்கள் தூங்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால்தான் உங்களை எழுப்புகிறது பிரபஞ்சம். அந்த நேரத்தில் உங்கள் கண்கள் தானாகவே திறப்பது உங்களின் உள்ளார்ந்த சக்தி உங்களை அழைக்கிறது என்பதற்கான உண்மையான அடையாளம். அது சொல்லுவது, நீ எழுந்திரி, உனக்காக காத்திருக்கும் ஒரு பாதை இருக்கிறது. நீ அறியாமல் விட்ட உண்மைகள் இருக்கிறது. நீ நின்றிருக்கிற உயரம் உன் திறனை பொறுத்த அளவுக்கு மிகவும் தாழ்ந்தது. நீ எழுந்தால் உன் வாழ்க்கை உயர்ந்துவிடும். இந்த அழைப்பை நீங்கள் தவறவிடாமல் அதற்கான முதல் படி இந்த விழிப்புணர்வு தான். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்பதே அந்த மாற்றத்திற்கு நீங்கள் முதல் அடியை வைத்துவிட்டீர்கள் என்று பொருள். அந்த அதிகாலை நேரம் உங்களை உங்களுக்கே அறிமுகப்படுத்தும் மிக அரிய நேரம். அந்த நேரம் உங்கள் மனத்தை சுத்தப்படுத்தும் நேரம். அந்த நேரம் உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தையே மாற்றும் நேரம். இது உண்மையில் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கும் அறிகுறி. இதை புரிந்தவர் அந்த நேரத்தை வீணாக்க மாட்டார்கள். அதை அற்புதமாக மாற்றுவார்கள். நீ எத்தனை தடவை என் வாழ்க்கை இப்படி ஏன் என்று ரொம்பவும் வருத்தத்தோட கேள்வி கேட்டு இருக்கலாம். ஆனா நீ ஒருபோதும் உண்மையான காரணத்தை ஆராய்ந்து பார்த்தியா? பிரபஞ்சத்திலே எதுவுமே தற்செயலா நடக்காது. நீ ஒரு இடத்துல சிக்கி கிடக்கிற மாதிரி தோணுதே, அது சிக்கல் இல்ல, அது ஒரு அழைப்பு, ஒரு அழுத்தமான டிவைன் சிக்னல். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு கட்டத்துக்கு பிறகு நம்மை வலியூடாகத்தான் ஆழத்திலே இழுக்குது. அந்த ஆழத்தில்தான் உண்மையான மாற்றம் மறைந்து கிடக்கும். ஏன் எனக்கு மட்டுமெல்லாம் கஷ்டம் அப்படின்னு நீ பலமுறை யோசிச்சிருப்பாய். ஆனா உண்மையை நான் இப்போ சொல்லுறேன் கேள். கஷ்டம் வரும் இடம்தான் கதவு திறக்க போற இடம். பிரபஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கிறது, உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை தயாரிக்க. இது ஒரு மிகப்பெரிய ரகசியம். அதை கூட அதிகமான மனிதர்கள் இறக்கும் நாள் வரை தெரிஞ்சுக்க மாட்டாங்க. நீ இப்போ இருக்கும் நிலை அது ஒரு முடிவு இல்ல, ஒரு துவக்கம். நீ இப்போ சந்திக்கிற பிரச்சனைகள் உன் வாழ்க்கையை சிதைக்க வந்ததல்ல, உன் பழைய தோற்றத்தை உடைக்க வந்தவை. ஒரு குட்டை முதல கூட வளர பெரிய குளத்துக்கு போகணும். அப்படி நீ இப்போ அடைச்சிருக்கிற இடத்திலிருந்து உன்னை வெளியே தள்ளி புதிய இடத்துக்கு எடுத்துச் செல்லுதான். இந்த எல்லா கலக்கம் நீயே கவனிச்சிருப்பாய். சில நேரம் எந்த காரணமும் இல்லாம உனக்கு மிக ஆழமான வெறுமை வரும். அந்த வெறுமை பயமில்லை, அது மாற்றத்தின் பிறப்பறை. வெறுமை என்பது அழிவின் அறிகுறி இல்லை, புதிய உருவாக்கத்தின் அறிகுறி. இப்பமே கேள், உன் வாழ்க்கை ஏன் இத்தனை நாள் சுழலிக் கொண்டிருந்தது தெரியுமா? ஏனென்றால் நீ உனக்கான பெரிய பாதையை சிறிய மனசுக்குள் அடக்க முயற்சி செய்தாய். பிரபஞ்சம் இப்போ சொல்றது, நீ வளரணும், நீ எழுந்து நிற்கணும், நீ எழுச்சிக்கான மனிதன். இல்லைன்னா இந்த வீடியோ உன் கண்ணுக்கு எப்படி வந்திருக்கும்? நீ அறியாமலேயே ஒரு போரில் இருக்கிறாய். எதை எதிர்த்து போராடுற? உன்னை தாழ்த்தி நிறுத்துற உன் பழைய நம்பிக்கைகளை எதிர்த்து. இந்த போர் முடிந்ததும் நீ யாரும் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஒளியாக மாறப்போறாய். நீ இப்போ செய்ய வேண்டியது கேள், இது மிக முக்கியம். உன் காயங்களை குறை சொல்லாதே. அந்த காயங்கள் தான் உன்னில் சக்தி உருவாக்கி கொண்டிருக்கிறது. உன் நிலையை மற்றவர்களோட ஒப்பிடாதே. உன் வாழ்க்கை ஒரு தனி வடிவம், அது யாருக்கும் நகல் கிடையாது. தள்ளாடினாலும் நிற்க முயற்சி செய். ஒரு அடியும் போதாது போல தோன்றினாலும் பிரபஞ்சம் உனக்கு பின்னால் தள்ளுகின்றது. நீ இப்போ கேட்கிற இந்த வரிகள் உன்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு திருப்புமுனையின் தொடக்கம். இதுக்கு பிறகு நீ சாதாரணமான மனிதன் இல்ல, நீ உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளிருக்கும் ஒரு மனிதன். நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் தாமதமா கிடைக்கும். அதை நாம் என் அதிர்ஷ்டம் கெட்டதா நினைக்கிறோம். ஆனா உண்மையில அது அதிர்ஷ்ட கேட்டதும் இல்லை, அது அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் செயல்பாடு. தாமதிக்குது, தடுத்துக்குது அப்படின்னு நீ பலமுறை நெஞ்சுக்குள் யோசிச்சிருப்பாய். ஆனா நான் இப்போ உனக்கு சொல்ல போற உண்மை நீ அறிந்து கொண்ட பிறகு உன் மனசு குலுங்கிடும். உண்மை இதுதான், பிரபஞ்சம் தாமதம் பண்ணுவதே உன்னை காப்பாற்றத்தானே. நீ கோபப்படும், நீ மனச்சோர்வு அடைவாய், நீ நம்பிக்கை இழப்பாய். ஆனா அப்போவே பிரபஞ்சம் உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும், நீ இப்போ கேட்கறத கொடுத்தால் நீ தயாராக இல்லையா, நீ உடைந்து போய்விடுவாய். அதனால்தான் நீ வேண்டியது உனக்கு வேண்டிய நேரத்துக்கு தள்ளி வைக்கப்படுகிறது. பிரபஞ்சத்தில் எந்த விருதும் தயாரா இல்லாதவர்களுக்கு வராது. ஒரு குழந்தைக்கு 10 அடி உயரம் இருக்கும் கதவை திறக்க முடியாது. அவன் வளரும் போதுதான் அந்த கதவு திறக்கும். அப்படியே நீ வளர வேண்டிய சில இடங்களை இன்னும் வளராததால் தான் உன் கதவு திறக்காமல் இருந்தது. இதுவும் ஒரு பெரிய ரகசியம். இப்போவே கேள், உனக்காக மாத்திரமா சொல்றேன். நீ சந்திக்கிற ஒவ்வொரு சோதனையும் உன்னை சோகப்படுத்த அல்ல, உன்னுடைய உள்ளிருந்திய சக்தியை எரிய வைக்க. விதி எப்போதும் வலுவானவர்களை தேர்ந்தெடுக்காது. ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை வலுவானவர்களாக்குதுதான் விதியின் வேலை. நீ இப்போ படிக்கிற இந்த வரிகள் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறதோட சான்று. இன்னும் ஒரு ரகசியம், நீயே உணராமலே உன் வாழ்க்கை மெதுவா ஒரு புதிய பாதைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கு. நீ நம்பிக்கை இழக்கிற நேரத்தில்தான் புதிய வாயில திறக்க ஆரம்பிக்குது. நீ சோர்வடைகிற நேரத்துல தான் விதி உன்னை களைப்பிலிருந்து எடுத்து வெற்றிக்கான கட்டிப்பிடிப்புக்கு தயார் பண்ணுது. அப்படின்னா இப்போ நீ செய்ய வேண்டியது என்ன? மூன்று மிக முக்கியமான விஷயங்கள். உன் மனதை அமைதியாக வைத்திரு. அமைதி இல்லாத மனசுக்கு விதியின் குரல் கேட்காது. நீ சிறிய முன்னேற்றங்களை செய்ய ஆரம்பி. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய மாற்றம் கூட உன் வாழ்க்கையை புதிய திசைக்கு இழுக்குது. உன்னை நீ மதித்து நட. உன்னை நீ எல்லாமே இழந்தவன் மாதிரி நினைக்காத. நீ இப்போ உருவாகிக் கொண்டிருக்கும் வடிவம் யாரும் பார்க்காத அரிய வடிவம். இறுதி வரி, இது உனக்காகத்தான். நீ இந்த வீடியோவை பார்க்க வந்தது ஒரு தற்செயல் சம்பவம் இல்லை. இது உன் வாழ்க்கை முழுவதையும் மாற்றப்போகும் ஒரு அழைப்பு. இங்கிருந்து பிறகு நீ பழைய மனிதன் இல்லை. நீ மாற்றத்தின் வாசலில் நின்றிருக்கிற மனிதன். நீயே ஒண்ணுன்னு நம்பு. விதி உன் பக்கம் நின்றிருக்கிறது. பிரபஞ்சம் உன் பெயரை சொல்லி அழைக்கிறது. இதுதான் உன் ஆரம்பம். இதுதான் உன் நேரம். இதுதான் உன் எழுச்சி. வீடியோ முடிஞ்சிருக்கலாம், ஆனா உன் பயணம் இப்போதுதான் தொடங்குகிறது. இதுக்கப்பிறகு நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும், ஒவ்வொரு அடியும், ஒவ்வொரு சிந்தனையும் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. உன்னை நம்பு. உன் நேரம் வந்திருக்கிறது. பிரபஞ்சம் உன் பக்கம் நகர்கிறது. இந்த உண்மை உன்னை எங்கோ தள்ளவில்லை, மேலே உயர்த்துகிறது. இந்த சிறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். வீட்டின் கடன் படிப்படியாக தீரும். பணவரத்து அதிகரிக்கும். இல்லத்தில் அன்பும் பாசமும் பொங்கி வழியும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் புதிய தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். ஒரு புதிய ரகசியத்துடன் உன்னுள் மறைந்து கிடக்கும் அந்த சக்தியை எழுப்பப் போகும் ஒரு புதிய உண்மையோடு.